அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோ பார்த்திங்கன்னா, இன்றைக்கி vlog காலையில் என்னோடய மார்னிங் ரொட்டீன் vlog தான் ஷேர் பண்ண போகிறேன். காலையில் தூங்கி எழுந்திரிச்சோன்னே மல்லி டீயோடு ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. யாருக்கெல்லாம் மல்லி டீ பிடிக்கும் கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணிவிடுங்க. ஏன்னா வந்து நம்மளுக்கு நிறைய டீ குடிக்கணும் அப்படின்ற ஒரு டீக்கு அடிமையாகும் பொழுது நான் சூஸ் பண்ணது தான் இந்த மல்லி டீ. ரொம்பவே நல்லா இருக்குது. அந்த டீயை மறக்கணும் அப்படின்றதுக்கு அதே டீ குடிக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் கொடுக்குறது இந்த மல்லி டீ தான். குடித்ததோடு நைட்டு பார்த்திங்கன்னா ரெண்டு பாத்திரம் இருந்துச்சு, அப்போ தேய்க்கல, சீக்கிரமே தூங்கியாச்சு. ஸோ அதனால் நம்ம கிச்சனில் சமைக்கிறதுக்கு முன்னாடி சில வேலைகளை முடிச்சுட்டு நீட்டாக இருந்தால் மட்டும்தான் கிச்சன் உள்ளே போய் சமைக்கும் போது நம்மளுக்கு எரிச்சல் இல்லாமல் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஸோ அதுக்காக ரெண்டு பாத்திரம் இருந்துச்சு, அதை தேய்ச்சாச்சு. தேய்ச்சிட்டு காலையில் நம்மளோட ரொட்டீன் வேலை, எப்போவுமே செய்யக்கூடிய வேலை வாக்கிங் போகிறது. வாக்கிங்க்கு கிளம்பிட்டேன். வாக்கிங் முடித்த கையோடு அங்கேருந்து நேராக வந்து பார்த்திங்கன்னா நான் மார்க்கெட் போயிட்டேன். மீன் மார்க்கெட் போயிட்டேன். ஏன்னா வீட்டுக்கு வந்து மறுபடியும் கிளம்பணுன்னா அது எப்போவுமே நான் மார்க்கெட்டு வாக்கிங் போகும்போதே காலையில் அதை முடித்ததோடு மார்க்கெட் போகணுன்னா போயிடுவேன். ஸோ இன்றைக்கி பார்த்திங்கன்னா தேங்காய் பாறை மீன் தான் வாங்கிட்டு வந்தேன். தேங்காய் பாறை வாங்கிட்டு வந்தேன், சிக்கன் வாங்கிட்டு வந்தேன். கொஞ்சம் சிக்கன் பிரியாணி தம்பி கேட்டான்றதுனால கொஞ்சம் த தம்பிக்கு சிக்கன் பிரியாணி பண்ணலாம், கையோட கொஞ்சம் மீன் குழம்பு வைக்கலான்னு சொல்லிட்டு தேங்காய் பாறை மீன் வாங்கிட்டு வந்தேன். ரேட்டு அதிகம் தாங்க, அறநூறுபா சொன்னாங்க. ஆனால் மீன் சூப்பராக இருந்துச்சு. வீட்டுக்கு வந்தோடனே நம்மளோட நார்மலான அந்த டீ. இதே காலையில் நான் மல்லி டீ குடிக்காமல் டீ குடிச்சிட்டு போயிருந்தேன்னு வச்சுக்கோங்க, திருப்பி வீட்டுக்கு வந்தும் அந்த டீ குடிக்கணும்னு தோணிடும். ஸோ அதனால தான் மல்லி டீ குடிச்சிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து டிஃபன் சாப்பிட்டதுக்கப்புறமா ஒரு டீ குடிச்சாச்சு. இன்றைக்கி மீன் குழம்பு பார்த்திங்கன்னா ஒன்றுமே நீங்கள் எடுக்கவே முடியாது, அந்த மாதிரி தான் இருக்குது. பூண்டு, வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாமே போட்டு அரைச்சாச்சு. நார்மலாக புளி கரைசலில் காரம் போடுவோம் இல்லையா, காரம் போட்டதுக்கப்புறம் எல்லாத்தையுமே பச்சையாகவே அரைச்சி அதில் ஊற்றிட்டு எண்ணெயில் எண்ணெய் போட்டு கொஞ்சம் கடுகு வெந்தயம் தாளிப்பு கொடுத்துட்டு ரெண்டு மிளகும் அதோடு போட்டிருந்தேன். தாளிப்பு கொடுத்துட்டு கரைச்சி வச்ச இந்த புளி கரைச்சலை ஊற்றியாச்சு. எல்லாமே அதில் அரைச்சிருக்கிறதுனால எதுவுமே யாருமே எடுக்கவே முடியாது. ஒரு ஒரு தக்காளியை கூட நம்ம எடுத்து வைக்கவே முடியாது, ஒரு கருவேப்பிலையை கூட எடுத்து வைக்க முடியாது. நல்லெண்ணெய் ஊற்றி தான் எப்போவுமே மீன் குழம்பு வைப்பேன். மீன் நல்லா வந்து குழம்பு நல்லா மேலே எண்ணெய் திரண்டு வரும்போது நம்ம வந்து மீன் போட்டுக்கலாம். நான் வந்து பாதி மீன் எடுத்து வச்சிட்டேங்க ஃப்ரீசரில், இன்னொரு நாள் வறுத்துக்கலாம் அப்படின்ட்டு. மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருந்துச்சு. கொஞ்சம் மீன் வறுக்க எடுத்துக்கிட்டு கொஞ்சம் மீன் இந்த நம்ம சைட்லலாம் கட் பண்ணுவோம் இல்லைங்களா, பெரிய மீனில் அந்த மாதிரி சைடில் கட் பண்ணதெல்லாம் குழம்புக்கு வால், தலை, அந்த சைடில் கட் பண்ணதெல்லாம் குழம்புக்கு எடுத்துகிட்டு மீதி எல்லாமே வந்து வறுக்க வந்து பாதி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. இந்த வறுவல் பார்த்திங்கன்னா சூப்பராக பண்ணியிருந்தேன். இது ஷார்ட்ஸில் கூட நான் போயிருக்கேன், போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த மீன் வறுவல் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதுக்கும் எல்லாமே பார்த்திங்கன்னா அரைச்சி போட்டது. இதுலேயுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட்லேருந்து சின்ன வெங்காயம், மிளகு, ஜீரகம், சோம்பு எல்லாமே இதில் அரைச்சி இதை போட்டிருக்கேன். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதை நான் இந்த மீன் வர வறுவலை ஷார்ட்ஸில் கூட அப்லோட் பண்ணியிருக்கேன், நீங்கள் போய் பாருங்கள். நான் ரிலேட்டிவ் வீடியோஸில் வைக்கிறேன் கண்டிப்பாக.
இந்த வீடியோவையும் வைக்கிறேன், போய் பாருங்கள். சூப்பராக இருந்துச்சு மீன் வறுவல். முடிச்சுட்டு மறுபடியும் நம்ம என்ன தான் வீட்டை க்ளீன் பண்ணி பாத்திரம் தேய்ச்சி கிச்சனை க்ளீனாக பண்ணிவிட்டு வச்சு சமைச்சாலுமே சமையல் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு பாத்திரம் வரும் பாருங்கள். அதை தேய்ச்சி எடுத்தால் தான் நம்மளுக்கு கிச்சன் அந்த க்ளீன் ஆனால் தான் அந்த வேலையே முடிஞ்ச மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். ஸோ அதனால் மீனெல்லாம் வறுத்து எடுத்துகிட்டு ரசம் வச்சுட்டு சாதம் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தம்பிக்கு பிரியாணி அதெல்லாம் வந்து ஷார்ட்ஸில் வீடியோ எடுத்துக்கிட்டேன். என்னால் வந்து வேகமாக செய்யணுன்றதுனால என்னால் வந்து அது வீடியோ எடுக்கலை. ஆனால் ஷார்ட்ஸில் அந்த வீடியோ வரும். ஷார்ட்ஸுக்கு வீடியோ எடுத்திருக்கேன். பிரியாணி பண்ணது சீரக சம்பா ரைஸில் தான் சிக்கன் பிரியாணி பண்ணியிருந்தேன். இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு லாஸ்ட்டாக வந்து மீதி இருக்க பாத்திரத்தெலாம் தேய்ச்சி முடிச்சிட்டோம்னா கிச்சனை க்ளீன் பண்ணிட்டு நம்ம வெளியில் போயிடலாம். இன்னும் நிறைய வேலைகள் இருக்குது, வெளி வேலைகள். துணி பார்த்திங்கன்னா வாஷிங் மிஷின் வேறு கொஞ்சம் மக்கர் பண்ணுது. துணி துவைக்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ அதனால் அது கொஞ்சம் கொஞ்சமாக துவைச்சி கையில் எடுத்து அலசணும், நிறைய வேலைகள் இருக்குது. அதனால் காலையிலேயே சமையலை பண்ணிவிட்டு ஓடி போயிடலாம் சொல்லிவிட்டு காலையிலேயே வாக்கிங் முடிச்சுட்டு வரும்போதே எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து எல்லாமே ரெடி பண்ணி லாஸ்ட்டாக இருக்கிற பாத்திரத்தை எல்லாத்தையுமே தேய்ச்சி எடுத்துகிட்டு ஒரு வழியாக கிச்சன் வேலையை முடிச்சாச்சுங்க. இந்த மாதிரி தொடர்ந்து வீடியோ மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு நம்ம சேனலில் வருது. தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளோட ஷார்ட்ஸ் எல்லாம் போய் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். லைவ் போட்டால் வரீங்க, வீடியோ போட்டால் வர மாட்டேங்கிறீங்க. எல்லாத்துக்குமே நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள்.
இருக்கு.
உங்களோட சப்போர்ட்டை நம்பி தான் ஒவ்வொரு வீடியோவையும் நான் போட்டுட்ருக்கேன். பாய்ங்க.